நடிகை சௌந்தர்யா தென்னிந்திய திரைப்பட நடிகை. பொன்னுமணி என்ற திரைப்படத்தின் மூலம் சௌந்தர்யா அறிமுகமானார். தமிழ் முன்னணி கதாநாயகர்கள் பலருடன் சௌந்தர்யா நடித்துள்ளார். ரஜினிகாந்துடன் அருணாச்சலம், படையப்பா ஆகிய திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றார். 2004ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாக பொதுக்கூட்டங்களில் கலந்து கொள்ள உலங்கு வானூர்தியில் சென்றபோது ஏற்பட்ட விபத்தில் இறந்தார். அப்போது அவர் தன் வயிற்றில் கருவினை கொண்டிருந்தார். இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மொழிகளில் 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவர் இயற்பெயர் சௌமியா. இவர் பிறப்பு ஜூலை 18, 1972. பிறந்த இடம் கோலார், கர்நாடகம். இவர் இறப்பு ஏப்ரல் 17, 2004. 31 வயதில் காலமானார் பெங்களூரில். இவரது பெற்றோர்கள் KS Sathyanarayana, Manjula. இவரது கணவர் GS Raghu. Soundarya July 18, 1972 Kolar மாவட்டத்தில் தற்போதைய காலத்தில் கர்நாடகத்தில் பிறந்தார். பெற்றோர் KS Sathyanarayana, Manjula ஆவார். தந்தை கன்னட திரைப்பட எழுத்தாளர், தயாரிப்பாளர். பெங்களூரில் தனது மருத்துவ படிப்பை முதல் ஆண்டிற்கு பிறகு தொடரவில்லை. 2003ஆம் ஆண்டில் தனது தாய்வழி உறவினரான GS ரகுவை மணந்தார். ரகு ஒரு மென்பொருள் பொறியாளர் ஆவார். 17 ஏப்ரல் 2004 அன்று சௌந்தர்யா ஒரு விமான விபத்தில் இறந்தார். அவரது சகோதரர் அமர்நாத்துடன் இணைந்து கரீம் நகரில் இருந்து பெங்களூருக்கு பயணம் மேற்கொண்டிருந்த போது இறந்தார். அவரது தேர்தல் பிரச்சாரத்தின் போது அந்த ஆண்டு ஆதரவு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்திருக்க காலமாகும். அக்னி ஏரோஸ்பேஸ்க்கு சொந்தமான செஸ்னா 180 என்ற விமானம் காலை 11:05 மணிக்கு புறப்பட்டு மேற்கு நோக்கி திரும்பியது. வேளாண் அறிவியல் பல்கலைக்கழகத்தின் காந்தி கிருஷி விஜயன் கேந்திராவின் வளாகத்தில் விபத்துக்குள்ளானது. இது 100 அடி உயரத்தை மட்டுமே அடைந்து தீப்பிழம்புகளாக வெடித்தது. பல்கலைக்கழகத்தின் சோதனை துறைகளில் பணிபுரியும் இருவரில் ஒருவரான BN Ganapathi விமானத்தின் ஆக்கிரமித்தவர்களை காப்பாற்ற விரைந்து சென்றார். விமானம் விபத்துக்குள்ளானது என்று கூறியுள்ளார்.